السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 ஷாபான் மாதம் 8ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் பொறுமையின் சிறப்பு எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு சோதனைகளை கொடுக்கின்ற போது அதிலே பொறுமை காப்பதென்பது, பொறுமை என்ற பண்பை எடுத்துக்கொள்வதென்பது ஏராளமான சிறப்புகளுக்கு உரியதாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது அதனை எதிர்கொள்வதற்காக இந்த பொறுமை ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. சோதனைகள் வருகின்ற போதெல்லாம் உறுதியான மனதுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நிர்ணயத்தின் பிரகாரம்தான் அனைத்தும் ஏற்படும் என்ற அந்த எண்ணத்தை கவலைகள் வருகின்ற போது, பதட்டங்கள் வருகின்ற போது இந்த கலா கதிரை முன்வைத்து பொறுமை காப்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை நமக்கு ஒரு சோதனை மடமாக, ஒரு சோதனை வீடாகத்தான் ஆக்கியிருக்கிறான். ஆனால் எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் ஒரு மோமினை பொறுத்தவரையிலே, இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே அவன் பதட்டம் அடைய மாட்டான். அந்த சோதனையிலிருந்து, பதட்டத்திலிருந்து, சஞ்சலத்திலிருந்து அல்லாஹ் ஒரு விமோசனத்தை தருவான் என்பதில் அவன் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க மாட்டான். இதற்கு விமோசனம் இருக்கிறது, விடுதலை இருக்கின்றது என்ற ஒரு எண்ணத்துடன் ஒரு மோமின் இருப்பான். அன்பார்ந்தவர்களே, இமாம் அவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள், இந்த உலகம் என்பது நிச்சயமாக துயரங்களும் இருள்களும் நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. எனவே அந்த இருள் நிறைந்த துயரங்கள் நிறைந்த அந்த உலகத்திலே பதட்டத்துடன் இருப்பதென்பது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. சில வேளை கவலைகள் வரும், அது எம்மை விட்டு போகும், மீண்டு வரும். நாம் உலகத்திலே பார்க்கிறோம், எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வருகின்றது, போகின்றது, வந்து கொண்டே மாறி மாறி இருக்கின்றது. இது இந்த உலகத்திலே அல்லாஹுடைய நியதியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே நாம் பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்கள் அதாவது உறவினர்களை பிரிந்து அவர்கள் ஜனாசாவாக வழியனுப்பி வைக்கிறார்கள். எத்தனையோ மக்களுக்கு மத்தியிலே பல விரிசல்களும் குழப்பங்களும் ஏற்படுகிறது. எத்தனையோ உறவினர்கள் குடும்பத்தினர்களை வழி அனுப்பி வைக்கிறார்கள். எத்தனையோ நண்பர்கள் பதட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பல சூழ்நிலைகளை கொண்டதுதான் இந்த உலகமாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் உலகத்திலே கவலைகள் இருக்கக்கூடாது, சஞ்சலங்கள் இருக்கக்கூடாது, வெறுமனே சந்தோஷம் மாத்திரம் இருக்க வேண்டும் என இந்த உலகத்தை எதிர்பார்ப்பான் என்றால் ஃபகத் ராம மஹாலா, அவன் ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என்று இமாம் அவர்கள் உதாரணப்படுத்தினார்கள். எனவே உலகம் என்பது பல சோதனைகளும் சஞ்சலங்களும் சச்சரவுகளுக்கும் உட்பட்டதாகத்தான் இருக்கும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு மனிதன் அல்லாஹுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கலா கதிரை விதியை ஈமான் கொள்கிறானோ அவனுக்கு ஏற்படுகிற எத்துணை பெரிய சோதனைகளாக இருந்தாலும் அது அவனுக்கு இலகுவானதாகத்தான் இருக்கும். எந்த பெரிய சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அனர்த்தங்கள் வந்தாலும் அது அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் கலா கதிரிலே உள்ளதுதான் என்ற ஈமான் அவனை ஒரு நிதான போக்கிலே அமைதியான முறையிலே அவனை ஆக்கி வைக்கும். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே எது நடப்பதானாலும் அது அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்ட முறையிலே தான், அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடைபெறும். உலகத்திலே எந்த விடயம் இந்த உலகத்திலிருந்து வெளிப்படுவதானாலும் அது இறை நாட்டத்தின் பிரகாரமே வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு கட்டளைகள் ஏவல்கள் வந்தாலும் அல்லாஹுடைய நிர்வாகத்தின் கீழால், அவனுடைய நிர்ணயத்தின் கீழால் தான் அந்த கட்டளைகளும் வரும் என்பதை இந்த கலா கதிர் விதியை பற்றி ஈமான் நமக்கு உறுதிப்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது படைப்பிலே அவனுடைய ஏற்பாடுகள் எல்லாம் விதிகள் எல்லாம் கடந்ததாக இருக்கிறது, நிர்ணயிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. அந்த விடயங்களை, அந்த தீர்ப்புகளை யாராலும் மாற்றி எழுதிவிட முடியாது, மாற்றிவிட முடியாது. அதே போன்றும் அதனுடைய அம்புகள், குறிக்கோள்கள் எல்லாம் உரிய நேரத்திலே உரிய விடயங்களை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவைகளை யாராலும் தடுத்து விட முடியாது. உலகத்திலே ஒரு மனிதனுடைய ஒரு கால் ஒரு தடமாற்றம் ஏற்படுவதானாலும், அல்லது மனதிலே ஒரு சஞ்சலம் குழப்பம் ஏற்படுவதானாலும், அல்லது ஒரு குச்சியிலே ஒரு கீறல் ஏற்படுவதானாலும் கூட இவைகள் அனைத்தும் படைத்தவனான அல்லாஹ் அவனது ஏட்டிலே தீர்மானித்த நிர்ணயம் செய்த விடயங்களில் ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தீர்ப்புக்கு அவனுடைய நிர்ணயத்துக்கு மாற்றமாக எதுவுமே உலகத்திலே நடைபெறப் போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அடியார்கள் அவர்களுக்கு சோதனைகள் வந்துவிட்டால், துயரங்கள் ஏற்பட்டு விட்டால் அவசரப்பட்டு விடக்கூடாது, அவசரமாக முண்டியடித்து விடக்கூடாது, பொறுமை காக்க வேண்டும். பதட்டங்கள் சோதனைகள் கடுமையாகிவிட்டாலும் அல்லது தனக்கு ஏற்பட்ட சோதனை விடுதலை பெறுவதற்கு நீங்குவதற்கு வெகு காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட அவன் அல்லாஹ்விடத்திலிருந்தே விமோசனம் கிடைக்கும் என்பதிலே நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. அல்லாஹ் அருளாளன், அவன் கருணையாளன், அல்லாஹ் எனது துன்பத்தை துயரத்தை போக்குவான் என்ற அந்த ஆதரவு ஒருபோதும் முஃமினுடைய உள்ளத்திலிருந்து விலகிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, எல்லா விதமான சோதனைகளும் அது எத்துணை வலிமையாக இருந்தாலும் கனதியாக இருந்தாலும் அது அழிந்து போகக்கூடியது. அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகள் எத்துணை பெரிய மிகவும் கனதியாக இருந்தாலும் அவைகள் கரைந்து போகக்கூடியது. நிச்சயமாக இன்ன பஅதல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துக்கு பின்னால் இலேசி இருக்கிறது, தோல்விக்கு பின்னால் வெற்றியும் உதவியும் இருக்கிறது, கொந்தளிப்பான நிலைக்கு பின்னால் ஒரு தெளிவு இருக்கிறது, மழை ஏற்பட்டதற்கு பின்னால் அங்கே விழித்தளக்கூடிய புட்பூண்டுகள் முளைக்கக்கூடிய ஒரு உயிராகக்கூடிய ஒரு விடயம் ஏற்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, எப்போது சோதனைகளுடைய அந்த கடுமை வலிமை மிகவும் காரமானதாக இருக்கிறதோ அதன் இறுதியிலே அல்லாஹுடைய அருள் ரஹ்மத் இறங்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அல்லாஹுடைய ரஹ்மத் அந்த கடுமையான சோதனைகளை எல்லாம் போக்கக்கூடிய வல்லமை மிக்கதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மனிதனுக்கு மத்தியிலே சோதனைகள் ஏற்பட்டு அவன் மிகவும் ஒரு இறுக்கமான, அதாவது ஒரு நெருக்கமான ஒரு சஞ்சல நிலையிலே இருக்கின்ற போது அதற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு செழிப்பான ஒரு வாழ்வு, சந்தோஷமான ஒரு விடயம் கிடைக்கும் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் இவ்வாறான நிலைகள் ஏற்படும் போது, துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகின்ற போது, இந்த துன்பத்திலே நாம் அடிபட்டு பதறுகளாக மாறிவிடாமல் இவைகளை மிகவும் கேவலமாக பேசி நாம் அந்த கலா கதருக்கு விதிக்கு மாற்றமாக அடிமைகளாக மாறிவிடக் கூடாது. மன அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய, அவநம்பிக்கைகளை ஏற்படுத்தக்கூடிய, கவலைகளின் கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை விட்டும் நாம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். துன்பங்கள் துயரங்கள் வரும்போது நாம் அந்த துயரத்திலே அல்ஹம்துலில்லாஹ். அந்த துயரத்திலே கவலையிலே இருக்கின்ற போது மென்மேலும் நம்மை கவலையிலே ஆழ்த்தக்கூடிய நண்பர்களை விட்டும் தூரமாகிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே கவலைகள் எல்லாம், அதாவது மிகவும் அந்த கவலைகள் ஒரு மனிதனை அவனுடைய எண்ணங்களை எல்லாம் பாழாக்கிவிடும். அவனுடைய ஆயுள் காலங்களை, வாழ்நாளை மிகவும் குறுகியதாக ஆக்கிவிடும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அதனை புரிந்து விதிக்கு, கலா கதிருக்கு நாம் அடிமையானவர்கள், கலா கதிரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இறை விசுவாசிகள் என்பதை உணரக்கூடியவர்களாக, உணர்த்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மேலும் இமாம் அவர்கள் கூறினார்கள், சோகம் என்பது உலகத்திலே நமக்கு ஏற்பட்டு விட்டதென்றால் கடந்த சோகங்கள், நம்மை கடந்து சென்ற கவலைகளை எல்லாம் நாம் நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பது, அல்லது அதிகமாக அதனை நினைத்து வருத்தப்படுவது, அந்த விடயத்தை நினைத்து நினைத்து துக்கத்திலே இருப்பதெல்லாம் உண்மையிலே அவனுக்கு அதிகமான ஒரு மனசஞ்சலத்தை ஏற்படுத்துவது. இவைகளெல்லாம் இறுதியிலே எதனை கொண்டு போய் சேர்க்கும் என்றால் அவன் ஒரு கவலைகரமான கவலைக்கு சரணடைந்தவனாக அவனை மாற்றிவிடும். நிதாவும் சதாவும் அவன் கவலையிலே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இவைகள் மாற்றிவிடும். அவ்வாறு கவலையிலே ஒரு மனிதன் இருப்பான் என்றால் அவனுடைய ஆத்மாவை கொலை செய்துவிடும், அவனுடைய உள்ளங்களை எல்லாம் உருக்கிவிடும், உடல்களிலே கவலைகள் ஏற்பட்டு உடல்களை எல்லாம் பாழாக்கிவிடும். அது மாத்திரமல்ல, அளவுக்கு அதிகமான கவலைகள் வருவதென்பது எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த கவலைகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற போதும் அவைகளினூடாக நமது உடலிலே கவலைகளும் சஞ்சலங்களும் அதிகமாக வருவதற்கு அவைகள் ஒரு தூண்டுகோலாக அமைந்துவிடும். எனவே ஏற்பட்ட கவலைகள், சஞ்சலங்கள், பதட்டங்கள் இவைகளை நினைத்து நினைத்து நாம் கவலைப்பட்டு நம்மை மாய்த்து கொள்ளாமல் கலா கதிரை, விதியை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். துன்பம் ஏற்பட்டு விட்டது, அது என்னை விட்டு கடந்து சென்று விட்டது, அனர்த்தங்கள் ஏற்பட்டது, அவைகள் முடிந்து விட்டது, சச்சரவுகள் ஏற்பட்டது, சீர்திருத்து விட்டது. இந்த நேரத்திலே பழையவைகளை நினைத்து நினைத்து நாம் கவலையிலே ஆட்கொள்ளாமல் விதியை, கலா கதிரை நம்பி நாம் அல்லாஹின் பக்கம் மீள வேண்டும், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், கலா கதிரை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். எப்போ ஒரு மனிதன் துன்பங்கள் துயரங்களின் போது இந்த அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிறானோ அப்போது அவன் அந்த துன்பங்கள் துயரங்கள் இருந்து ஒதுங்கக்கூடிய பாதுகாப்பான ஒரு இடமாக அல்லாஹ்வின் மீது மீளுவதும் விதியை நம்புவதும் கதா கதிரை விசுவாசிப்பதும் ஒரு அருமருந்தாக பாதுகாப்பரணாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவைகள் தான் பொறுமையாளிகளின் ஒரு வாக்காக, ஒரு உத்தரவாதமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்பங்கள் துயரங்களின் போது அல்லாஹுக்காக பொருந்திக் கொண்டால், பொறுமையை ஏற்படுத்தி கொண்டால் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பும் அவனுடைய அருளும் அவனுடைய பொறுமைக்கு கூலியாக அவனுக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, அவன் கலா கதருக்கு விதிக்கு அடிமையாகின்ற போது அவன் அதனை ஏற்றுக்கொண்டு எத்துணை துயரங்கள் வந்தாலும் அந்த இறை விசுவாசம், விதியை பற்றிய இறை விசுவாசம் அவனுக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், மாமின் முஸ்லிமின் துஸீபுஹு முஸீபத்துன் ஃபயகூலு மா அமரஹுல்லாஹ். எந்த ஒரு முஸ்லிம் அவனுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் துயரத்தின் போது அல்லாஹ் எதனை அவனுக்கு கட்டளையாக கூறியிருக்கிறானோ அதனை கூறினால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே மீளக்கூடியவர்கள். அல்லாஹ் மஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, அதாவது யா அல்லாஹ் எனது துன்பத்திலே நீ நற்கூலியை தருவாயாக, அதற்கு பின்னர் அதற்கு துன்பத்துக்கு பின்னால் ஒரு நல்லவையை மாற்றி தருவாயாக என்று யார் அல்லாஹ்விடத்திலே கூறுகிறானோ, இல்லா அஹ்லஃபல்லாஹு லஹு கைரம் மின்ஹா, ஏற்பட்ட சோதனையை விட ஒரு சிறந்த ஒரு விடயத்தை அல்லாஹ் மாற்றி கொடுப்பான் என்று நபி அவர்கள் கூறியதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பொறுமை என்பது ஒரு மோமினுடைய இறை விசுவாசியுடைய பாதுகாப்பரணாக இருக்கிறது. எல்லா நேரத்திலும் பொறுமையுடன் அவனுக்கு ஏற்பட்ட விடயங்களை அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவான். இந்த விடயம் பொறுமை என்பது கட்டாயமாக இந்த கலா கதிரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கட்டாயமாக ஏற்படுத்துகிறது. எல்லா நிலையிலும் பொறுமை காப்போமானால் நிச்சயமாக இது விதியின் மூலமாகத்தான் ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய அறிவை தாண்டி அவனுடைய நிர்ணயத்தை தாண்டி எதுவும் ஏற்படாது என்று பொறுமை காப்பான் என்று சொன்னால் அவனுக்கு அது ஒரு மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் பொறுமை கொள்கின்ற போது அது கவலைகளுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டாலும் அவன் பொறுமை காப்பான் என்றால் அவைகளெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. துன்பங்கள் துயரங்களின் போது யார் பொறுமை காக்கின்றானோ, அல்லாஹுடைய அந்த சோதனைகளை பொறுத்து கொள்கிறானோ, அல்லாஹுடைய அந்த விதியை ஏற்றுக்கொள்கிறானோ, அவ்வாறு பொறுமை காப்பான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்பம் துயரத்தின் போது அந்த கலா கதிரை ஏற்று பொறுமை காக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் பல வகையான கூலிகளை அவன் நிரப்பமாக கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவனுடைய பொறுமை என்பது உறுதியுடன் இருக்க வேண்டும். அந்த உறுதியுடன் உள்ள பொறுமை என்பது அவனுக்கு அவனுடைய எதிர்பார்ப்பை, நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடியதாகவும், அவனது உள்ளத்தையும் நெஞ்சையும் விரிவுபடுத்தக்கூடியதாகவும், அவனது ஆத்மாவிலே ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடியதாகவும் அந்த பொறுமை இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் கவலைகள், சஞ்சலங்கள், சச்சரவுகள், பிளவுகள், பதட்டங்கள் ஏற்படும் போதெல்லாம் அல்லாஹுடைய திருக்குர்ஆனை நாம் ஓதுவதிலே பற்றி பிடித்து உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய கலாமை, குர்ஆனை ஓத வேண்டும். அந்த குர்ஆன் ஓதப்படும் போதெல்லாம் அந்த சஞ்சலத்திலே, துக்கத்திலே, துயரத்திலே இருக்கக்கூடிய மனிதனுக்கு அவனுடைய உள்ளத்துக்கு ஒரு ஆறுதலாக அந்த திருக்குர்ஆன் ஓதுதல் அமையும். அவனுடைய துக்கத்திற்கு ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அனைத்து விடயங்களும் எத்துணை பெரிய துயரங்களாக இருந்தாலும் அந்த அல் குர்ஆனுடைய ஓதல் என்பது அவைகளை அற்பமானதாக அவனுக்கு மாற்றிவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நல்ல நண்பர்களை சந்திக்க வேண்டும். ஆரோக்கியமான உபதேசங்கள் செய்யக்கூடிய, நல்ல அறிவுரைகள் செய்யக்கூடிய நண்பர்களிடத்திலே நாம் ஒதுங்க வேண்டும். அந்த நேரத்திலே அவர்கள் நல்ல ஆலோசனைகள் கூறுவார்கள். அந்த நேரத்திலே அது அவனுக்கு ஒரு ஆரோக்கியமான உபதேசமாக இருக்கும். கவலைகளை துடைத்தரிக்கக்கூடிய ஒரு நட்பாக அந்த நட்பு இருக்கும். எந்த அதாவது மிகவும் ஆழமான மிகவும் கடுமையான துயரங்களை எல்லாம் அந்த நல்ல நண்பர்களுடன் இருக்கின்ற போது அதனை சர்வசாதாரணமாக கதைகள் மூலமாக, ஆறுதல் வார்த்தைகள் மூலமாக அவைகளை இல்லாமல் ஆக்குவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே நாம் இன்றும் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். எமக்கு ஏற்பட்ட துன்பத்தை வைத்து பிறருடைய துன்பத்தை நான் ஒப்பிடுவோமானால் எம்மை விட எத்தனையோ துன்பங்களுக்கும் அனர்த்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆளாகிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவ்வாறு ஒப்பிடுகின்ற போது எனக்கு ஏற்பட்ட துயரம் என்பது மிகவும் சர்வசாதாரணமானது, அற்பமானது என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். அதே நேரத்திலே நபிமார்கள், வலிமார்கள் இவர்களெல்லாம் அவர்களது வாழ்விலே எத்தனை துயரங்களை துன்பங்களை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை நினைவு கூர்ந்தால் எமது துன்பத்தின் போது ஒரு நிவாரணம் தரக்கூடிய, அமைதி தரக்கூடியதாக இந்த எண்ணங்கள், இந்த நினைவூட்டல்கள் நமக்கு அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இன்னும் ஒன்றை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், துன்பங்கள், துயரங்கள் என்பது எமது பாவக்கரைகளை அழிக்கக்கூடியதாக, பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து நமது மனதை ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அபூ சயீத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறியதாக, நபி அவர்கள் கூறியதை கேட்டதாக சொல்கிறார்கள். ஒரு முஃமினுக்கு, இறை விசுவாசிக்கு ஏற்படக்கூடிய நோய், அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சோர்வு, களைப்புக்கள், கவலைகள் எல்லாம் இதன் மூலமாக அல்லாஹ் இல்லா குஃபிர பிஹி மின் செய்யிஆதிஹி, அந்த முஃமினுடைய துன்பங்கள், களைப்பு, நோய், கவலைகள், சோர்வுகளின் மூலமாக அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எத்துணை பெரிய நன்மைகளை கொண்டதாக துயரங்கள் இருக்கிறது. அப்போது விதியை நம்ப வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். அப்போது நமது பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமையும் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே ஒரு மனிதன் தனது நாவையும் தன்னையும் கோபப்படுவதை விட்டும், அதாவது சஞ்சலங்களின் போது அவைகளை புறக்கணிப்பதை விட்டும் பொறுமையாக தனது நாவையும் நப்சையும் பாதுகாத்துக் கொள்வான் என்றால், அவன் கண்ணீர் வடிப்பதை விட்டும், உள்ளங்கள் கவலைப்படுவதை விட்டும், உள்ளத்திலே கவலைகள் குடிகொள்வதை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான். நிச்சயமாக இழிவு பெறுவதெல்லாம், கேவலம் அடைவதெல்லாம், பாவம் அடைவதெல்லாம் யார் என்று சொன்னால், துன்பங்கள் துயரங்களின் போது தன்னைத்தானே அறைந்து கொண்டு, புலம்பிக் கொண்டு, கோபித்துக் கொண்டு, இவைகளையெல்லாம் புறக்கணித்து கலாக்கதிரை மறுத்து ஒரு பதற்றத்துடன் இருப்பவன் தான் கேவலத்துக்கும் இழிவுக்கும் உரியவனாக கருதப்படுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நமது ஆத்மாவையும் நாவையும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கலா கதிரை, விதியை மீறி எதுவும் நடைபெற மாட்டாது என்ற உறுதியான எண்ணத்தை, ஈமானை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறு சோதனைக்கு யாராவது ஆள்பட்டு விட்டால், துயரத்துக்கு ஆளாகிவிட்டால், சஞ்சலத்துக்கு ஆளாகிவிட்டால் அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். அவர்களுடைய துன்பங்களை, இது சர்வசாதாரணமானது, இது ஒரு அற்பமானது, உனக்கேற்பட்ட துயரம் என்ன, இதனை விட எத்தனையோ மனிதர்களுக்கு எத்தனையோ துயரங்கள் ஏற்பட்டிருக்கிறது, உனக்கு ஏற்பட்டது ஒரு சொற்பமானதுதான், அற்பமானதுதான் என்று வார்த்தைகளின் ஊடாக ஆறுதல் கூறி அவனை சமாதானப்படுத்த வேண்டும். அவனுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நீ துவண்டு விடாதே, இந்த சோதனை நீங்கிவிடும், இதனை போக்குவதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுவோம், விதியை நம்புவோம், பொறுமை காப்போம் என்று அவனுக்கு ஆறுதல் கூற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறாக பதட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆறுதல் கூறுவதும் அவர்களுடைய துன்பங்களை மிகவும் இலகுவானதாக அற்பமானதாக காட்டி அவர்களுடைய மனதிலே ஒரு அமைதியை ஏற்படுத்துவதும் ஒரு உன்னத செயலாக இருக்கிறது, ஒரு மகத்தான அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வணக்கமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே துன்பங்கள் துயரங்கள் என்பது இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய, இந்த பிரபஞ்சத்திலே ஏற்படக்கூடிய ஒரு சாதாரணமான விடயமாக இருக்கிறது. எனவே துன்பங்கள் துயரத்தை விட்டு நிரந்தரமான சந்தோஷத்தை எதிர்பார்ப்பது என்பது ஒரு சாத்தியமற்ற விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே உலகத்திலே துன்பங்கள் துயரங்கள் வரும், இது அல்லாஹுடைய விதியின் மூலமாகத்தான் ஏற்படுகின்றது என்ற ஈமானுடன் அவைகளை பொறுமை காத்து அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவோமானால் இறுதியிலே இலகுத்தன்மையும் இறுதியிலே வெற்றியும் இறுதியிலே விமோசனமும் அல்லாஹுடைய அன்பும் அரவணைப்பும் பாவ மன்னிப்பும் கிடைக்கும் என்ற அந்த உறுதியான எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டு அல்லாஹ் எவ்வாறு சோதனைகள் போது பொறுமை காக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அந்த முறையிலே பொறுமை காத்து விதியை முழுமையாக ஈமான் கொண்டு அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சிற்றுரை வழங்குவதற்காக மௌலவி அஷேக் நஸ்வான் அவர்களை.